நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது நீலம். இதன் தத்துவம் என்பது காற்றாகும். இந்த நீலக்கல்லை முப்பட்ட கண்ணாடியினால் நாம் பார்க்கும்போது வயலட் கலர் கதிர்வீச்சுகள் அசைவது தெரிய வரும். இதன் கிரகம் சனீஸ்வர பகவானாகும். இந்த கிரகம் கஷ்டத்தை தருபவர் எனவும் அவமானத்தை உண்டாக்கும் கிரகம் எனவும் பெயர் பெற்றுவிட்டது. இந்த சனி கிரகமானது சரீரத்தில் உள்ள நரம்பு மண்டலங்களை அனைத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. மேலும் இதன் வயலட் வண்ணம் சரீரத்தில் இந்த வண்ணத்தின் தேவையை பூர்த்தி செய்கின்றது. மேலும் சனியானது சரீரத்தில் உள்ள தோள்கள் முழுவதையும் ஆதிக்கம் செலுத்துவதால் தோல் சம்பந்தமான நோய்களை குணப்படுத்தவும் தோலை நன்கு பக்குவமாக வைத்து கொள்ளவும் இந்த நீல வண்ணம் அவசியம் தேவைப்படுகின்றது. தீராத வெண்குஷ்ட நோயை இந்த நீல வண்ணத்தின் உதவியினால், அதாவது வயலட் வண்ணம் பாய்ச்சி குணமடைய செய்யலாம். ஆகையால் இந்த வயலட் வண்ணத்தை கொண்டு குணப்படுத்த முடியும். நரம்பு கோளாறு, மூளை கோளாறுகள், மூட்டு வலிகள், மண்டைத்தோல் கோளாறுகள், காக்கா வலிப்பு, முதுகுத்தண்டு சம்பந்தப்பட்ட கோளாறு, நரம்பு பிடிப்புகள், சதை வளர்ச்சி, கிட்னி கோளாறு, மூத்திரப்பை பலவீனம் ஆகியவைகள் இந்த வயலட் வண்ணத்தால் குணப்படுத்த முடியும். இரத்தத்தில் உள்ள விஷத்தன்மைகளை இந்த நீலக்கல் வண்ணம் அகற்றுகின்றது. மேலும் நரம்பு சம்பந்தப்பட்ட வலிகள், வாத வலிகள், தோல் சம்பந்தமான நோய்கள், தீராத சரும நோயான வெண்குஷ்டம் போன்றவற்றையும் இது குணப்படுத்துகின்றது. இந்த நீல வண்ணமான சனி கிரகத்தின் கதிர்வீச்சு கதிர்வீச்சின் மூலம் இந்த நோய்களை நாம் குணப்படுத்த முடியும். ஆகையால் நமது நேயர்கள் மற்றும் நண்பர்கள் இது போன்ற நோய்கள் இருந்தால் இந்த நீலக்கல்லை பயன்படுத்தி நீங்கள் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.